Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மது அருந்தும் முன் இந்த உணவுகளை சாப்பிடுங்கள், ஆபத்திலிருந்து தப்பிக்கலாம். வாங்க இன்னைக்கு அது என்னென்ன உணவுன்னு பார்க்கலாம். இன்று மது அருந்துவது சகஜமாகிவிட்டது. ஆனால் மறுநாள் காலையில் மது அருந்திவிட்டு உடல்நல பிரச்சனைகளை சந்திக்கும் பலர் உள்ளனர். தலைவலி, சோர்வு, அமிலத்தன்மை காரணமாக மறுநாள் காலையில் குடிப்பதை நிறுத்துகிறீர்களா? ஆமெனில் இந்த வீடியோ உங்களுக்குத்தான். மது அருந்துவதற்கு முன்பு அதன் தீங்கான விளைவுகளை குறைக்க சில உணவுகளை உண்ண வேண்டும். நிபுணர்களின் கூற்றுப்படி மது அருந்துவதற்கு முன்பு சரியான உணவை உட்கொள்வது பசியை கட்டுப்படுத்தவும், எலக்ட்ரோலைட்டுகளை சமநிலைப்படுத்தவும், சில எதிர்மறை விளைவுகளை குறைக்கவும் உதவும். இந்த உணவுகள் வீக்கம், நீர் இழப்பு, நெஞ்செரிச்சல், அஜீரணத்தை தடுக்கிறது. இப்போது அந்த உணவுகள் என்னவென்று பார்ப்போம். முதலில் முட்டை. முட்டையில் அதிக புரதம் அதிகமாக உள்ளது. மது அருந்துவதற்கு முன்பு சாப்பிடுவது குடிப்பழக்கத்திற்கு பிறகு பசியை குறைக்கும், ஆல்கஹால் உறிஞ்சப்படுவதை தாமதப்படுத்தும். மேலும் நீங்கள் அவற்றை வேக வைத்து அல்லது ஆம்லேட் வடிவத்திலும் சாப்பிடலாம். அடுத்ததாக வாழைப்பழம். இதில் நார்ச்சத்து அதிகம். இரத்த ஓட்டத்தில் ஆல்கஹால் உறிஞ்சப்படுவதை மெதுவாக்குகிறது. அதனால் வாழைப்பழம் சாப்பிடுவது பயனுள்ளதாக இருக்கும் என சொல்லப்படுகிறது. அதே போல அவற்றில் பொட்டாசியம் இருப்பதால் மதுவினால் ஏற்படும் எலக்ட்ரோலைட் ஏற்றத்தாழ்வுகளை தடுக்கிறது. அடுத்ததாக சால்மன் மீன். இந்த சால்மன் மீனில் ஒமேகா த்ரீ அதிகம் உள்ளது. இந்த கொழுப்பு அமிலங்களின் வளமான மூலம் மது அருந்தும் முன் உடலை பாதுகாக்கிறது. இது மூளையில் ஏற்படும் அலர்ஜி உட்பட ஆல்கஹாலால் தீங்கு விளைவிக்கும் விளைவுகளை குறைக்க உதவுகிறது. அவற்றில் அதிக புரதம் இருப்பதால் ஆல்கஹால் உறிஞ்சப்படுவதையும் மெதுவாக்குகிறது. அடுத்ததாக தயிர். தயிரில் புரதங்கள், கொழுப்புக்கள், கார்போஹைட்ரேட்டுகள் நிறைந்துள்ளன. தயிரில் உள்ள புரதம் செரிமானத்தை மெதுவாக்குகிறது. ஆல்கஹால் அதன் உறிஞ்சுதலை குறைப்பதன் மூலம் அதன் விளைவுகளை குறைக்கிறது. அடுத்ததாக சியா விதைகள். சியா விதைகளில் புரதம் மற்றும் நார்ச்சத்து இருக்கிறது. கூடுதலாக இந்த விதைகளில் உள்ள ரோஸ்மேரி அமிலம், காலிக் அமிலம், காஃபிக் அமிலம் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் செல் சேதத்தை தடுத்து கல்லீரலையும் பாதுகாக்கிறது. அடுத்ததாக அவகேடா. இதில் மோனோசாச்சுரேட் கொழுப்புக்கள் அதிகம் உள்ளது. இவை புரதங்கள், கார்போஹைட்ரேட்டுகளை விட ஜீரணிக்க அதிக நேரம் எடுக்கும். இது ஆல்கஹால் உறிஞ்சுதலை மெதுவாக்குகிறது. அடுத்ததாக சர்க்கரை வள்ளி கிழங்கு. இனிப்பு உருளைக்கிழங்கில் பொட்டாசியம் அதிகம். இது எலக்ட்ரோலைட் அளவை சமப்படுத்த உதவுகிறது. மேலும் மது அருந்துவதற்கு முன்பு அவற்றை சாப்பிடுவது சிக்கலான கார்போஹைட்ரேட்டுகளின் முறிவை மெதுவாக்க உதவுகிறது. அடுத்ததாக தக்காளி. தக்காளியில் உள்ள லைகோபின் உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைத்து உடல் திரவங்களின் சமநிலையை பராமரிக்கிறது. ஹேங் ஓவரை தவிர்ப்பதற்கான வழிகளில் இதுவும் ஒன்று. அடுத்ததாக ஓட்ஸ். ஓட்ஸில் நார்ச்சத்து புரதத்தின் சிறந்த மூலம். இவை இரண்டுமே முழுமையின் உணர்வுகளுக்கு பங்களிக்கிறது. ஆல்கஹால் ஒட்டுமொத்த விளைவை எளிதாக்குகிறது. கூடுதலாக ஓட்ஸ் ஆல்கஹால் தூண்டப்பட்ட கல்லீரல் சேதத்திலிருந்து உங்களுடைய கல்லீரலை பாதுகாக்கவும் கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவும் என்று ரிசர்ச்சும் சொல்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.